Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களிலும் மிகுந்த சாந்தம் உள்ளவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசே எப்படியாப்பட்டவனா? சாந்தம் உள்ளவன் என்று ஆண்டவர் சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். யாருக்கிட்ட கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றால் மிரியாம் கிட்டையும் ஆரோன் கொடுத்து ஆரோன் கிட்டையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சாட்சி நீ பெற வேண்டுமானால் உன்னுக்குள்ள சாந்தம் என்று முதலாவது காரியம் இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல எடுத்த உடனே கோபம் எதுக்கு வருது என்று யாருக்குமே தெரியாது. கோவப்படுகிறதுனால வரப்போகிறது ஒன்றுமே இல்லை. கோவப்படுகிறதுனால தேவனுடைய ஆசீர்வாதத்தை அது தடையாகும். நீ தேவன்கிட்ட எதுவுமே பெற முடியாது. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கை கோபமா இருந்தால், உனக்கு எடுத்த உடனே கோபம் வந்து கொண்டிருந்தால், தேவன்கிட்ட வந்து ஜெபிக்கிற பிள்ளையாக இருந்தால் கண்டிப்பாக என் தேவன் அந்த கோபத்திலிருந்து கண்டிப்பாக விடுதலை கொடுக்க அவரால் தான் முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சாந்தமுள்ள குணம் ஒரு மனுஷனுக்கு எப்போ வரும், எப்படி வரும் என்றால், நீ இயேசுவை விசுவாசிக்கிற பிள்ளையாக இருந்தால், வேதத்தை வாசிக்கிற பிள்ளையாக இருந்தால், ஜெபிக்கிற பிள்ளையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த குவாலிட்டி உனக்குள்ள வரும். மோசே கிட்ட எப்படி வந்தது என்றால், அவன் தேவனோடு கூட பேசுகிறவனாயிருந்தான், அவன் ஜெபம் பண்ணுகிறவனாயிருந்தான். அந்த குவாலிட்டி யார்கிட்ட இருந்தது என்றால் மோசே கிட்ட இருந்தது. அந்த சாந்தம் இல்லை என்றால் அவ்வளோ பெரிய பொறுப்பு கர்த்தர் அவங்ககிட்ட கொடுத்திருக்க மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, யார்கிட்ட என்ன கொடுக்க வேண்டும் என்று கர்த்தருக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு நல்ல ஆசீர்வாதம் வேண்டுமானால் உனக்கு முக்கியமாக அந்த சாந்தம் கண்டிப்பாக வேண்டும். அத்தனை லட்ச ஜனங்களை வழி நடத்த வேண்டும் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. நம்ம பத்து பேர் குடும்பத்துல இருக்கும்போதே நம்மளுக்கு அவ்வளோ கோபம் வருது, அந்த பிள்ளை அந்த மாதிரி பண்றான், இந்த பையன் அந்த மாதிரி பண்றான் என்று. முப்பது லட்ச ஜனங்களை வழி நடத்த வேண்டும் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. க மோசே வழி நடத்தினான் என்றால் அவனுக்குள்ள அந்த சாந்தம் என்ற குணம் இருந்தது. உனக்குள்ள அந்த சாந்தம் குணம் உள்ள இருந்தால் கர்த்தர் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த சாந்தம் உள்ள குணம் உனக்கு வர வேண்டுமானால் இயேசு கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக இந்த சாந்தம் உள்ள குணம் உனக்கு கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் இந்த நேரத்தில் உன்னோடு பேசுகிறார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.